அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை நான்கு மாத காலம் வக்ரமடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சியால் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் முழுதாக தெரிந்துக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்து விட்டால் அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில் இருந்து ராசியில் இருந்து ஐந்தாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாவது வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறாரு. மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பிக்குது. ஐப்பசி இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ர காலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையலாம். பண கஷ்டங்கள் தீர ஆரம்பிச்சிடும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை வணங்கலாம். சரி, இந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத அனைத்து விஷயத்திலையும் எப்படி அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட உத்தியோகம், அப்படி இல்லைன்னா தொழில் வாய்ப்பு பெற, பொருளாதார வாய்ப்பு பெற, பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இருந்தாலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பிற்கு ஆளாவீங்க. அதனால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்க முறையான மருத்துவ பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க.
தியானம் மேற்கொள்வதன் மூலமாக மனக்கவலைகள் நீங்கி நீங்கள் மன அமைதி பெற வாய்ப்புகளும் இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தவும் உங்களுடைய செயல்களில் வெற்றி காணவும் வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளில் காணப்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்வீங்க. உங்களுடைய இலக்கை அடைய குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவையும் பெறுவீங்க. உங்கள் வருமானம் சற்று உயர ஆரம்பிக்கும். அதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பும் கணிசமாக உயரலாம். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக நீங்கள் பணத்தை முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. வீடு, நிலம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய எண்ணம் உங்களுக்கு வரலாம். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நீங்கள் ஆதாயம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கிழக்கு திசை உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார ரீதியாக முன்னேற புது இடங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே இருக்கும். அதனால் புது இடம், புது மாநிலம் அப்படி இல்லைன்னா புது நாட்டிற்கு மாறக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதிர்ஷ்டம் மூலமாக திடீர் பொருளாதார ஏற்றம் காண முடியும். பிறருக்கு பணத்தை அளிக்காமல் அந்த பணத்தை சேமிக்க பயன்படுத்துங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களினுடைய செல்வாக்கு உங்களை சந்தோஷத்திற்கு இடமின்றி மாற்றும். அதனால் உங்களினுடைய வளர்ச்சிக்கான சரியான முடிவுகளை எடுக்க பெரியவர்களினுடைய ஆதரவை பெறுவது அவசியமாகிறது. இந்த சனி பகவானினுடைய வக்ரகால நிகழ் நவ வக்ரகாலம் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த காலத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதும் சிறப்பாகவே இருக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்கும். கல்வி வளர்ச்சிக்கு மாணவர்கள் தங்களுடைய அனைத்து முயற்சிகளையும் பயன்படுத்தணும். உயர்கல்விக்காக சொந்த ஊரில் இருந்து தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் சேர அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. திருமணம் மற்றும் காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ரகாலம் அப்படின்னு இந்த நான்கு மாத காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காதல் உறவுகளின் மூலமாக மகிழ்ச்சியை அனுபவிக்க ஒரு சாதகமான நிலைகள் உருவாகலாம். உங்களுடைய அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடவும் வாய்ப்புகள் இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்கவும் முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையிடமிருந்து ஆச்சரியமான பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தருங்க. உங்களுடைய காதல் உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க உங்கள் மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. இளம் வயதினர் மனதில் காதல் அரும்பு மலர வாய்ப்புகள் இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திருமண வாழ்க்கையை தொடங்க குடும்ப உறுப்பினர்களினுடைய அங்கீகாரத்தை பெற இது ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். காதல் உறவு தொடர்பான உங்களுடைய கனவுகளை நினைவாக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உறுதுணையாகவே இருக்கும். திருமண வாழ்க்கையில் உங்களுடைய துணையுடன் கடந்த கால சிரமங்களை சமாளித்து மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும். வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு அமையலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் சுற்றுலா இடங்களுக்கு செல்ல அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வேலை மாற்றங்களுக்கான வாய்ப்புகளை வழங்கும். உங்களினுடைய தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய பணிச்சூழலில் இருக்கக்கூடிய அனைவருடனும் நீங்கள் சுமூகமான உறவை பராமரிக்கவும் முடியும். இது உங்களுடைய பணிகளை சிரமமின்றி முடிக்க உதவுங்க. உங்களுடைய பதவியில் மாற்றங்கள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல பெயரையும் புகழையும் பெற்றுத்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கழுத்து, தோள்பட்டை, கண் குறைபாடுகள் மற்றும் உடலினுடைய சேமிப்பு பாகங்கள் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த காலகட்டம் துணை புரியும் ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது பரிசோதனை செய்து மருத்துவர்களினுடைய அறிவுரைகளையும் பின்பற்றுங்க. இந்த காலகட்டம் மனக்கவலைகளை அதிகரித்து உங்களை மன அழுத்தத்திற்கு ஆளாக்கலாம். அதனால் தொடர்ந்து தியானம் செய்து அதன் மூலமாக மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்கவும் மன அமைதி பெறவும் நீங்கள் கொஞ்சம் முயற்சிப்பது அவசியமாகிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு இந்த காலம் ஒரு ஏற்ற காலமாக இருக்கும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலமாக நுழைவுத் தேர்வுகளில் வெற்றி காண்பீங்க. பள்ளி கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய இலக்கை அடைவாங்க. உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீங்கள் பிறர் உதவியை நாடவும் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு புதிய பொறுப்புகள் காணப்படுங்க. அதனை நிறைவேற்றி நீங்கள் பெயரும் புகழும் பெறுவீங்க. கல்வி சம்பந்தமாக நீங்கள் நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். உயர்கல்விக்காக நீங்கள் விரும்பும் கல்வி நிறுவனத்தில் சேர்க்கை கிடைக்க பெறுவீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும். மகான்களை வணங்குவதன் மூலமாக முக்கிய வளர்ச்சியை உங்களால் காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய தொழில் அப்படின்னு வரும் பொழுது இந்த மாதம் வர்த்தகம் மற்றும் பங்குச்சந்தை மூலமாக அதிக வருமானத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தொழிலோ வியாபாரமோ வளர்ச்சிக்காக கடந்த காலத்தில் நீங்கள் செய்த முதலீடுகள் மூலமாக இந்த காலத்தில் லாபம் கிடைக்க பெறுவீங்க. உங்களின் தொழில் வளர்ச்சி நடவடிக்கைகளுக்கு முதலீடு செய்ய திட்டமிடலாம். தொழில் முன்னேற்றத்திற்கான செயல்களை செய்யுங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் மூலமாக பொருளாதார வளர்ச்சி காணவும் முயற்சிகளை மேற்கொள்ள இது ஒரு ஆதரவான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வியாபாரத்தை மேம்படுத்த நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆதரவை பெறுவது சாத்தியமாகும். புதிய நபர்கள் முதலீடுகளுக்கு நிதி ரீதியாக உங்களுக்கு ஆதரவளிப்பாங்க. அதன் மூலமாக தொழிலில் நல்ல வளர்ச்சி காண்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய செல்வத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகளை வழங்கும். வீடு, மனை, வாகனம், சொத்துக்கள் வாங்க உங்களுடைய பணத்தை முதலீடு செய்து திருப்தி அடையலாம். மேலும் எதிர்கால வளர்ச்சிக்காக உங்களுடைய பணத்தை முதலீடு செய்ய திட்டமிடலாம். உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பை மேம்படுத்தலாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க.
மேலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் நிதி வளர்ச்சியை ஆதரிப்பாங்க. அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் பணம் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. அவங்க மூலமாக பணத்தை பெற முடியும். எல்லோரிடமிருந்தும் வரம்புகள் மற்றும் தூரத்தை நீங்கள் பராமரிக்க வேண்டியதும் மற்றும் உங்களுடைய பணத்தை யாருக்கும் கடனாக கொடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வக்ர பெயர்ச்சி, சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி பல வகைகளில் உங்களுக்கு வந்து சாதகமான நிலைகளையே உருவாக்குவார். அப்படிங்கிறதுனால சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் பெரிய அளவில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள் தோறும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. சனி பகவான் கோவிலுக்கு சென்று எள் தீபம் இட்டு அவரை வணங்கி வருவதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது.